அமெரிக்கா ஒரு 70 வருஷம் முன்னாடி, 50 வருஷம் முன்னாடி ஏவிய அந்த ஒரு வாயோஜர் 1 and 2ல ஏற்கனவே ஒரு signal வந்திருக்கு. அதில் வந்து இந்த goldplate அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதில் எல்லா விதமான உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மொழிகளிலும் நாங்கள் உலகம் இது இங்கே இருக்குது, இங்கே அனிமல்ஸ் இந்த மாதிரி இருக்குது, மனிதர்கள் இப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாய் welcome இப்படின்றத வந்து பல மொழிகளில் அவங்க அந்த தகடுல பதிச்சு அனுப்பிச்சிருந்தாங்க வாயோஜரில். அதில் ஒன்னே ஒன்று அந்த காலத்தில் இவங்க மிஸ் பண்ணது தமிழில் அங்கே அனுப்பலை, தமிழில் அங்கே எழுதப்படவில்லை. வணக்கம் நான் தமிழன் இப்படின்றத வந்து எழுதி அனுப்பல. அங்கே வெல்கம்னு சொல்லியிருக்காங்க இங்கிலீஷில், பிரான்ஸ் இருக்குது, ஜெர்மன் இருக்குது, இந்த மாதிரி பல லாங்குவேஜில் அனுப்பி வைத்தாலும் எழுதி வைத்தாலும் அந்த ஆடியோவில் ஒரு தமிழ் ஆடியோ இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த தமிழ் ஆடியோ இருந்தால் அந்த signal எப்போவோ வந்து ரீச் ஆயிருக்கும். நான் ஏன் சொல்றேன் அப்படின்னாக்கா, நீங்க அந்த காலத்துல பிரமிடுகள் ஏலியன்களால் தான் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இங்க பல கோட்டைகள் பல கோயில்களை ஏலியன்கள் தான் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாயன்கள் காலத்தில் இருந்து ஏலியன்களுக்கும் மாயன்களுக்கும் தொடர்பு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. தமிழர்கள், அதாவது தமிழர்கள் அழிந்து போன குமரி கண்டத்தில் தான் ஏலியன்கள் வந்து பல கோயில்களும் பல பிரமிக்கத்தக்க கட்டடங்களும் கட்டினார்கள் அப்படின்றது உண்மை. ஸோ அந்த காலத்துல என்ன பேசியிருப்பாங்க? தமிழ் தான் பேசிட்டு இருந்தாங்க. தமிழை தவிர வேற எந்த லாங்குவேஜும் அப்போ டெவலப் ஆகலைங்க. அப்போ அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இவங்க அந்த வாயேஜர் 1 and 2ல வந்து அந்த தமிழ் லாங்குவேஜில் அட்லீஸ்ட் வணக்கம் நாங்கள் தமிழர்கள், நாங்கள் பூமியிலிருந்து பேசுகிறோம் அப்படின்னு ஏதாவது சொல்லி இருந்தாக்கா இந்த லாங்குவேஜ் சிங்க்ரனைஸ் ஆயிருக்கும், உடனே வந்திருக்கும். இப்ப சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்திருக்கின்ற அந்த சிக்னலும் டீகோடு பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட தமிழாக இருப்பதாக வதந்தி. அது நமக்கு கரெக்டா தெரியல, ஏன்னா இன்னும் நாசால இருந்து நமக்கு டீடைல்ஸ் கொடுக்கல. டெலஸ்கோப் நல்ல அதிநவீன டெலஸ்கோப்லாம் அவங்க வச்சிருக்காங்க. ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் இப்போ அனுப்பிச்சிருக்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல் டெலஸ்கோப். அதுல கண்டிப்பா பதிவாகி இருக்கும். நாசா கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இது டெம்பரரி ஷட் டவுனா இருக்கு யூஎஸ்ல, அதனால எங்களுக்கு டேட்டா இன்னும் நாங்கள் அனலைஸ் பண்ணல, டெம்பரரி ஷட் டவுன் முடிஞ்ச உடனே நாங்கள் அனலைஸ் பண்ணிட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த signal வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து விழுந்திருக்கு அப்படின்னாக்கா ஆரிஜின், இந்த மக்கள் உருவான இடம் அந்த குமரி கண்டத்தினுடைய முனை தான் சவுத் ஆப்பிரிக்கா. நீங்க நல்லா பாத்தீங்கன்னாக்கா குமரி கண்டம் கடல்ல மூழ்கி போயிடுச்சு. தமிழ்நாட்டுக்கு அப்புறம் குமரி கண்டம், குமரி கண்டத்துக்கு அப்புறமாக சவுத் ஆப்பிரிக்கா. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த இந்தியா என்ற அந்த முனை தமிழ்நாடு தெரியாமல் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தான் அந்த signal அனுப்புறாங்க. அப்போ அந்த signal வந்த பாதை பார்க்கும்போது அந்த சிக்னலுடைய டீகோடிங் கண்டிப்பாக தமிழில் தான் இருந்திருக்கும். ஸோ இந்த இதுல நம்ம தமிழை வச்சு தமிழ்ல இருந்து அந்த signal அனுப்பி இருந்தாக்கா ஒருவேளை அவங்க படிச்சுட்டு நமக்கு இம்மிடியட்டா ரிப்ளை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது பல விஞ்ஞானிகள் கருத்து தெரிவிக்கிறார்கள்.